புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, புரட்சித் தலைவரின் உண்மையான பக்தர்களே, தொண்டர்களே, விசுவாசிகளே, நான் புரட்சித் தலைவரால் வளர்க்கப்பட்ட தொண்டன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் தலைவர் விஸ்வநாதன் பேசுகின்றேன். என்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 4 ஆண்டுகள் கல்லூரியில் படிக்க வைத்து சென்னை மாநகராட்சியில் தலைமை ஆசிரியராக நியமித்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். வருகின்ற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரால் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளையை தொடங்க உள்ளேன். இந்த அறக்கட்டளையின் மூலம் வறுமையில் வாடுகின்ற ஏழை மக்களுக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்ற பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி உதவி அளிக்கவும், இந்த அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு மென்மேலும் வளர்வதற்கு உலகெங்கும் உள்ள எம்ஜிஆர் பக்தர்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் இந்த பொன்மனச்செம்மல் அறக்கட்டளை போன்பே எண்ணிற்கு நன்கொடை அளித்து உதவ வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் கொடுக்கும் நன்கொடை 1 ரூபாயாக இருந்தாலும் எனக்கு அதுவே பெரிய உதவி. இந்த நன்கொடையை வங்கி கணக்கின் போன்பே எண்ணுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நீங்கள் நிதி உதவி அளிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் அளிக்கின்ற இந்த நிதியுதவி வறுமை கோட்டிற்கு வாழ்கின்ற மக்களுக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் பயன்படுத்தப்படும் என்பதை உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் உறுதியளிக்கின்றேன். இந்த அறக்கட்டளைக்கு நீங்கள் நிதி உதவி அளிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றியுடன் விஸ்வநாதன். வணக்கம்.